எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே உங்களோட ராசிக்கு தானே தவிர உங்கள் லக்னத்திற்கு கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நம்ம சொல்கிறது வந்து ராசிக்கான பலன்கள் தான். இப்போது குரு அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகி, அதாவது மேஷத்திலிருந்து பெயர்ச்சி ஆகி ரிஷபத்துக்கு போக போறாரு இல்லையா? இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, குரு அப்படிங்கிறவரை பெரிய கிரகம்னு சொல்லுவோம். இப்போ பெரிய கிரகம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் அப்படிங்கிறது மாறி அமரும் பொழுது அந்த குருவோட பலம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தான் நம்ம விளக்கமாக இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படின்னா தங்கம்னு சொல்லுவோம். அப்போ கோல்டு அப்படிங்கிற விஷயம் அப்படின்னா உங்களுடைய சொத்து மதிப்புன்னு சொல்லுவோம். ஒரு நாட்டில் எந்த அளவுக்கு தங்கம் இருக்கோ அந்த நாடு வந்து அந்த அளவுக்கு வளமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒருத்தருடைய வீட்டில் எந்த அளவுக்கு தங்கம் அப்படி விஷயம் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு வெல்த்தியான ஒரு பர்சன் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து தங்கம் போன்றவர். அப்படிப்பட்ட ஒரு குரு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் கிடைச்சிட்டாருன்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ டீச்சர் அப்படிங்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், டீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவுக்கு ஒரு படி கீழே அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் குரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். குருவோட ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாதவர்கள் தான் குரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. சரி, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. அதாவது நிவர்த்தி கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத அர்த்தம். அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நல்ல கர்ம வினை அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு அப்படின்னு நல்ல இடத்துல தான் இருப்பார் அப்படிங்கிறது அர்த்தம். நல்ல சேர்க்கை அப்படின்னு பெற்றிருப்பாரு அப்படிங்கிறது அர்த்தம். குரு அப்படிங்கிறது அஷ்டவர்க்கத்தில் நல்ல பரல்கள் அப்படின்னு பெற்றிருப்பாரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து எப்படிப்பட்ட கர்ம வினையை வந்து சுமந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள், அதாவது இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு அப்படிங்கிறது அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இரண்டாம் வீடுங்கிறது தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லுவோம். அப்போ இரண்டாம் வீட்டில் குரு இருந்து கொண்டு குரு பார்வை அப்படின்னு ஆறாம் இடத்திற்கு கிடைக்கும், எட்டாம் இடத்திற்கு கிடைக்கும், 10ஆம் பாவத்துக்கு கிடைக்கும். அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகருக்கு ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய் ஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் அந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்காது அப்படிங்கிற சொல்லலாம். மனைவினால யோகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அவருடைய தொழிலில் எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் பெரிய ஒரு பங்கமும் பெரிய ஒரு பாதிப்பும் வராது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மூன்று பாவத்தை குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால. இது வந்து அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறது. ஆனால் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் குரு அப்படின்னு மாறும்பொழுது ஒரு ராசி கட்டத்தில் வந்து ஒரு வருஷம் இருப்பார். அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு ராசி கட்டத்தில் ஒரு வருஷம் இருந்து கொண்டு அந்த குருவோட பார்வை அப்படிங்கிறது மூன்று பார்வை, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடுன்னு சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு உண்டான தீர்வை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மேஷத்துல குரு இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். மேஷத்துல குரு இருந்து கொண்டு குரு வந்து 5ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, குரு 7ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, குரு வந்து 9ஆம் பாவத்தையும் பார்ப்பாரு. அப்போ அந்த வருஷம், அதாவது எந்த வருஷத்துல வந்து குரு அப்படின்னு மேஷத்துல இருக்கிறாரோ அப்போ மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம் அப்படிங்கிறது நல்லா இருக்க போது, 7ஆம் பாவம் நல்லா இருக்க போது, 9ஆம் பாவம் நல்லா இருக்க போது அப்படிங்கிறது அர்த்தம். புரியுறதுங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி அப்படின்னு நடந்துட்டு இருந்தாலும் கூட அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு அப்படிங்கிற பயிற்சி ஆகிறது வந்து யாருக்கு வந்து பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும், யாருக்கு வந்து தெரியும் முதல்ல குரு பயிற்சி நடந்திருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்திருக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து குரு தசையோ இல்லை குரு புத்தியோ உங்களுக்கு நடக்கல அப்படின்னு நினச்சிக்கிங்களா, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், யாருடைய ஜாதகத்துல குரு வந்து நீச்சமா இருக்கிறாரோ, அதாவது யாருடைய ஜாதகத்துல குரு அப்படின்னு மகரத்தில் இருக்கிறாரோ அவர் வந்து இந்த குரு பயிற்சி பலன்களை பற்றி பெருசாக வந்து கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா அவர் எப்பொழுதுமே அப்படிதான், எதை பற்றியும் கவலை அப்படின்னு இருக்கவே இருக்காது. யாருக்கு வந்து பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது யாருக்கு வந்து கடகத்தில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதுவும் அந்த தசை நடந்துச்சுன்னா இன்னும் நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் அல்லது புத்திநாதனை கூட குரு பார்த்தால் நல்லது. அதாவது இப்போ வந்து குரு அப்படிங்கிறது நான் ரிஷபத்துக்கு வராருன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ ரிஷபத்தில் இருந்து கொண்டு குரு வந்து 5வது பார்வையாக, இந்த பின்னாடி உள்ள சார்ட்டை பார்த்துங்க, குரு வந்து தனது 5வது பார்வையாக கன்னியை பார்ப்பாரு, குரு தனது 7வது பார்வையாக விருச்சகத்தை பார்ப்பாரு, குரு தனது 9வது பார்வையாக மகரத்தை பார்ப்பாரு இல்லையா? அப்போ இந்த மூன்று பாவத்துக்கு வந்து குரு பார்வைங்கிறது இருக்கு அப்படிங்கிறதுனால கன்னியில இருந்து ஒரு கிரகம் அப்படிங்கிறது தசை எடுத்து நடத்தினாலோ அல்லது புத்தி எடுத்து நடத்தினாலோ நல்லா இருக்கும். அதே போல விருச்சகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசையோ அல்லது புத்தியோ நடந்தாலும் நல்லா இருக்கும். அதே போல ஒரு கிரகம் அப்படிங்கிறது மகரத்துல இருந்து கொண்டு அதனுடைய தசையோ அல்லது புத்தியோ நடந்தாலும் கூட சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இது எல்லாமே இந்த பொதுவான விஷயங்கள் தான். இந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே நம்ம எல்லா ராசிக்கும் வந்து பயிற்சி பலன்கள் அப்படிங்கிற விஷயம் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டதுனால நம்ம வந்து ஒரு வரியில வந்து இந்த பயிற்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லலாம். டீட்டெயிலில் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். மேஷத்திற்கு அதிர்ஷ்டம், ரிஷபத்திற்கு சோதனை, மிதுனத்திற்கு விரயம், கடகத்திற்கு லாபம், சிம்மத்திற்கு மாற்றம், கன்னிக்கு பாக்கியம், துலாத்திற்கு கவனம், விருச்சகத்திற்கு நன்மை, தனுசிற்கு ரோகம், மகரத்திற்கு தெளிவு, கும்பத்திற்கு விடுதலை, மீனத்திற்கு தைரியம். இது எப்படி அப்படிங்கிற விஷயத்த நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பார்க்க போகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷத்துக்கு எப்படி இருக்கும், ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும், மிதுனத்துக்கு எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம சொல்ல போகிறோம். குரு அப்படிங்கிறவர் யாரு, குரு அப்படிங்கிறது எந்த மாதிரி இம்பாக்ட் எல்லாம் கொடுப்பாரா அப்படிங்கிறத ஒரு அவுட்லைன் மட்டும் தான் இதில் கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து மேஷ ராசியிலிருந்து மீனம் வரை ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதே போல் ஒவ்வொரு வருஷமும் நம்ம குரு பெயர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது பண்ணும்பொழுது ஒவ்வொரு அனுபவங்கள் அப்படி விஷயம் இருக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில் அந்த வருஷம் ஏற்பட்ட அனுபவத்தை வச்சு தான் அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து அந்த குரு பெயர்ச்சி வீடியோ அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த குரு பெயர்ச்சியில் இப்போ சொல்ல போகிற குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.